6 மாதத்திற்குள் ரயில் நிலையங்கள் புது ஒளிவு பெறும். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் தகவல். ரயில் நிலையங்களை மேம்படுத்த மத்திய அரசு சார்பில் ரயில் நிலைய மேம்பாட்டுக் குழு ஒன்றை உருவாக்கி அதில் உறுப்பினர்களை நியமிக்கப்பட்டுள்ளது. இதில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் ரயில் நிலைய மேம்பாட்டுக் குழு உறுப்பினர்கள் கலந்தாய்வு கூட்டம் அகரம் தென் பிரதான சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக தென்னக ரயில்வே பயணிகள் ஆலோசனை குழு முன்னாள் உறுப்பினர் ரவிச்சந்திரன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தனர். இதனைத் தொடர்ந்து ரயில் நிலையங்களை மேம்படுத்துவது குறித்து உறுப்பினர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் கூறுகையில், திரிசூலம், மீனம்பாக்கம், பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் சானிட்டோரியம், தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர், கூடுவாஞ்சேரி, காட்டான்குளத்தூர், சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு, பாலூர் போன்ற ரயில் நிலையங்கள் பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ரயில் நிலையங்களாக உள்ளன. தாம்பரம் ரயில் நிலையத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 3 லட்சம் பயணிகள் பயன்படுத்துகின்றனர். இந்த ரயில் நிலையங்கள் மேம்படுத்துவதற்கு பயணிகளின் வசதிகளை நவீனப்படுத்துவதற்கான முயற்சியை மத்திய ரயில்வே அமைச்சகத்தின் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் முன்னெடுத்திருக்கிறார். தற்போது அமைக்கப்பட்டுள்ள குழு உறுப்பினர்கள் ரயில் நிலையங்களில் தூய்மைக்கான விழிப்புணர்வை பயணிகளிடம் ஏற்படுத்த வேண்டும். என்னதான் அரசும் ரயில்வே அமைச்சகமும் தூய்மை பணியை முன்னெடுத்தாலும் தூய்மை என்பது நமது உள்ளங்களிலிருந்து வெளிவர வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை எடுப்போம். மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் மக்களிடம் சென்று சேராமல் உள்ளது. அதனை ரயில் நிலையங்கள் மூலம் கொண்டு செல்லலாம். பிரதமர் மோடி அனைத்து ரயில் நிலையங்களையும் அமிர்த் பாரத் ரயில்வே திட்டத்தின் மூலம் மேம்படுத்துகிறார். பயணிகளுக்கு விமான நிலையங்களில் இருப்பது போல எக்ஸலேட்டர் போன்ற நவீன வசதிகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். குறிப்பாக பிரதமர் மோடி கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாயை வரைவு திட்டங்களுக்காக ஏற்கனவே ஒதுக்கியுள்ளார். தாம்பரம் ரயில் நிலையத்தின் அடிப்படை கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்துவதற்கு அந்த 1000 கோடி ரூபாயை பயன்படுத்தி தாம்பரம் ரயில் நிலையத்தை சர்வதேச விமான நிலைய தரத்தில் ஏற்படுத்த வேண்டும். ரயில்வே ஆலோசனை குழு தங்களுடைய கடமையை பொறுப்பை உணர்ந்து மக்களுடன் மக்களாக இணைந்து மக்களுடைய ஆலோசனையை பெற்று ரயில் நிலையங்களை நவீனமயமாக்குவதற்கு என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்க வேண்டுமோ அதனை அறிந்து பணியாற்ற வேண்டும். 6 மாதத்திற்குள் ரயில் நிலையங்களை புது பொலிவுடன் மக்கள் பார்க்கலாம். அதற்கான முன்னெடுப்புகளை இந்த ரயில் நிலைய மேம்பாட்டு ஆலோசனை குழு கண்டிப்பாக செய்யும் என தெரிவித்தார்.
சென்னை புறநகர் பகுதியான பல்லாவரம், தாம்பரம், செங்கல்பட்டு, இது சென்னை புறநகரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. இந்த 3 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திரிசூலம் மூலம் பாலூர் வரை கிட்டத்தட்ட 13 ரயில் நிலையங்கள், திரிசூலம், மீனம்பாக்கம், பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் சானிட்டோரியம், தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர், கூடுவாஞ்சேரி, காட்டாங்குளத்தூர், சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட்டு, பாலூர், இது முக்கியமாக இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளை பயன்படுத்தக்கூடிய பயணிகள் அதிகம். கிட்டத்தட்ட சராசரியாக ரயில்வேயோட கணக்கு எடுத்தோம்னு சொன்னால் 5 லட்சம் பயனாளிகள். தாம்பரம் ரயில் நிலையம் மட்டும் இன்றைக்கு முனையமாக மாற்றப்பட்டிருக்கின்றது நம்முடைய பிரதமர் அவருடைய இந்த அரசால். அதில் 3 லட்சம் பயணிகள் காலையிலையும் சரி மாலையிலையும் கூட்டி பார்த்தோன்னா 3 லட்சம் பயணிகள். பல்லாவரம் ரயில் நிலையம், அதை பார்த்திங்கன்னா குரோம்பேட்டு, செங்கல்பட்டு, இப்படி எல்லாம் ரொம்ப ஹை டென்சிட்டி பயணிகள் இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையங்கள்லாம் இன்றைக்கு அந்த ரயில் நிலையங்களை மேம்படுத்துவதற்கு, பயணிகளுடைய வசதிகளை நவீனப்படுத்துவதற்கான முயற்சி இன்றைக்கு மத்திய ரயில்வே அமைச்சகம் நம்முடைய நல்லாட்சி நாயகன் பிரதமர் திரு மோடி அவர்களுடைய அமைச்சரில் இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ரயில்வே அமைச்சர் முன்னெடுத்திருக்கிறார். அதில் குறிப்பாக இவர்கள் அனைவருக்கும் 2 ஆண்டுகளுக்கு பொறுப்பு வழங்கியிருக்கின்றார்கள். அடிப்படை பொறுப்பு நம்முடைய அகில இந்திய ரயில் பயணிகள் ஆலோசனை குழு உறுப்பினர் ரவிச்சந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல தூய்மை பணியை பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும் அல்லது அங்கே இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் NGOஸாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் பயன்படுத்தி ஏற்கனவே நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு 2014களுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை நாம் பார்க்க முடிகிறது தூய்மை பணியில். நாம் இப்போ தெளிவாக என்னதுன்னா, நாம் மக்கள் பங்களிப்பு, பொதுமக்கள் பயணிகள் அவர்களும் பங்களிக்கின்ற வகையில், ஃபேன் ஆஃப் பண்ணுமா, பயணிகள் பங்களிக்கின்ற வகையிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். என்னதான் அரசும் ரயில்வே அமைச்சகமும் முன்னெடுத்தாலும் தூய்மை என்பது நம்முடைய உள்ளங்களிலிருந்து வெளியே வர வேண்டும். அதற்கான முன்னெடுப்பை எடுப்போம். அதே போன்று இந்த 5 லட்சம் மக்கள் பயணிகள் பார்க்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துடைய பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு மக்களிடம் ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கு. உதாரணத்திற்கு ஒரு மகளிர் கர்ப்பிணி பெண்களுக்கான போஷாக்கு திட்டம், இல்லை அஞ்சலகங்கள் மூலம் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டம், இதையெல்லாம் சுலபமாக ரயில் நிலையங்கள் போன்ற இடத்துல வச்சோன்னு சொன்னால் மக்களுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு 2020 நம்முடைய லட்சிய கனவாக நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அனைத்து ரயில் நிலையங்களும் மாடர்னைஸ் பண்ணி நம்முடைய அமிர்த் பாரத் ரயில்வே திட்டத்தின் அடிப்படையில் நம்ம வந்தே பாரத் ரயில்கள் எல்லாம் போகின்ற அளவிற்கு எக்யூப் பண்ணோம். பயணிகளுக்கு விமான நிலையங்கள் இருக்கும்போது நடக்கிற பிரச்சனை கூட இல்லாமல் அவர்கள் அந்த வாக்கிங் அந்த இது மாதிரி அந்த வாக்கட்டர் பண்ணுற மாதிரி மேலே ஏற்ற எஸ்கலேட்டர் மாதிரி பல நவீன வசதிகளை ஏற்படுத்தி தருவதற்காக இன்றைக்கு அதிகமான நிதிகளை ஒதுக்கி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஏற்கனவே நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாயை இன்றைக்கு வரைவு திட்டங்களை வகுப்பதற்கும் தாம்பரம் ரயில் நிலையத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பை வசதியை ஏற்படுத்துவதற்கு ஏற்கனவே நம்முடைய மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அதை பற்றி அறிவிப்பெல்லாம் வெளியிட்டிருந்தார். அந்த 1000 கோடி ரூபாயை இன்றைக்கு தாம்பரம் ரயில் நிலையத்திலே பயன்படுத்தி அதை ஒரு சர்வதேச விமான நிலைய தரத்திற்கு அளவில் அந்த இதை ஏற்படுத்த வேண்டும். அந்த நவீனமயமாக்கல பயணிகளுக்கு அதிகமான பல நடைமேடைகளில் பல குறைகள் இருப்பதாக மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரி செய்வதற்கு இந்த குழு, இந்த ரயில் நிலைய மேம்பாட்டு ஆலோசனை குழு தங்களுடைய கடமையை பொறுப்பை உணர்ந்து, இன்னும் சொல்லப்போனால் தினந்தோறும் மக்களோடு மக்களாக இந்த உறுப்பினர்கள், அதாவது பீக் ஹவர்ஸில் அதிகமாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு உதவியாக இந்த உறுப்பினர்கள்லாம் அங்கே சென்று மக்களுடைய ஆலோசனை பெறுவதற்கும் அவர்களுக்கு வேண்டியமான நவீனமயமாக்கத்தில் என்னெல்லாம் முன்னெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அறிவதற்கும் தொடர்ந்து இந்த குழு பணியாற்றும். அதன் மூலமாக அரசு என்ன நினைக்கின்றதோ, மத்திய அரசாங்கம் எப்படிப்பட்ட நவீனமயமாக்கப்பட்ட ஒரு நிலையத்தை யூசர் ஃப்ரெண்ட்லி, இப்போ இருக்கிற மாதிரி வைஃபையாக இருக்கட்டும், இப்போ தாம்பரத்தில் ஏற்கனவே நம்ம வைஃபை இணைப்புலாம் வந்துடுது. இதே போன்று அதிகமாக கல்லூரி மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய குரோம்பேட் ரயில்வே ஸ்டேஷன், இளைஞர்கள் பயன்படுத்தக்கூடிய பல்லாவரம் ரயில் நிலையம், மீனம்பாக்கம், இப்படி எல்லாம் என்னென்ன அடிப்படை வசதிகளோ ஆனால் குறிப்பாக ஏற்கனவே எங்கள் பார்வைக்கு ஒன்று வந்திருக்கு. தாம்பரம் முதல் பீச் வரை இருக்கக்கூடிய மின்சார ரயில் நிலையத்தில் இந்த பயணிகளுக்கான கழிப்பறைகள், கழிவறைகள் இல்லை என்று இதை இன்றைக்கு ஒரு உறுப்பினர் சொல்லியிருக்காரு. அனைவற்றையும் நாங்கள் சம்பந்தப்பட்ட உயர் ரயில் நிலைய அதிகாரிகளும் உயர் அதிகாரிகளும் எடுத்து சென்று உடனடியான தீர்வை பெற்றுத் தருகின்ற பணியிலே நாங்கள் ஈடுபடுவோம். மக்களுக்கான ஒரு குழுவாக இது செயல்படும்.